குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஒன்று. காம கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு. குறள் விளக்கம். காதல் வேட்கை இருக்கிறதே, அது ஒரு கோடரியாக மாறி நாணம் எனும் தாழ்பால் போடப்பட்ட மன அடக்கம் என்கிற கதவையே உடைத்தெறிந்து விடுகின்றது. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து இரண்டு. காமம் என ஒன்றோ கண்ணின்றென் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். குறள் விளக்கம். காதல் வேட்கை எனப்படும் ஒன்று இரக்கமே இல்லாதது. ஏனெனில் அது என் நெஞ்சில் நள்ளிரவிலும் ஆதிக்கம் செலுத்தி அலைக்கழிக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து மூன்று. மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். குறள் விளக்கம். எவ்வளவுதான் அடக்க முயன்றாலும் கட்டுப்படாமல் தும்மல் நம்மையும் மீறி வெளிப்படுகிறதல்லவா? அதை போன்றதுதான் காதல் உணர்ச்சியும் என்னதான் மறைத்தாலும் காட்டிக் கொடுத்துவிடும். குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து நான்கு. நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்று படும். குறள் விளக்கம். மன உறுதி கொண்டவள் நான் என்பதே என் நம்பிக்கை. ஆனால் என் காதல் நான் மறைப்பதையும் மீறிக்கொண்டு மன்றத்திலேயே வெளிப்பட்டு விடுகிறதே. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஐந்து. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று. குறள் விளக்கம். தம்மை பிரிந்து சென்ற காதலரை பகையாக கருதி அவரை தொடர்ந்து மன அடக்கம் காதல் நோயுற்றவர்க்கு இருப்பதில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஆறு. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். குறள் விளக்கம். வெறுத்து பிரிந்ததையும் பொறுத்து கொண்டு அவர் பின்னே செல்லும் நிலையை என் நெஞ்சுக்கு ஏற்படுத்திய காதல் நோயின் தன்மைதான் என்னே. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஏழு. நானென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்ப செயின். குறள் விளக்கம். நமது அன்புக்குரியவர் நம்மீது கொண்ட காதலால் நமக்கு விருப்பமானவற்றை செய்யும்போது நாணம் எனும் ஒரு பண்பு இருப்பதையே நாம் அறிவதில்லை.
குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து எட்டு. பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோனம் பெண்மை உடைக்கும் படை. குறள் விளக்கம். நம்முடைய பெண்மை எனும் உறுதியை உடைக்கும் படைக்கலனாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கள்வராம் காதலரின் பணிவான பாகுமொழி என்றோ. குறள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஒன்பது. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு. குறள் விளக்கம். ஊடல் கொண்டு பிணங்குவோம் என நினைத்துதான் சென்றேன். ஆனால் என் நெஞ்சம் என்னை விடுத்து அவருடன் கூடுவதைக் கண்டு என் பிடிவாதத்தை மறந்து தழுவிக்கொண்டேன். குறள் ஆயிரத்து இருநூற்றி அறுபது. நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். குறள் விளக்கம். நெருப்பிலிட்ட கொழுப்பை போல் உருகிடும் நெஞ்சம் உடையவர்கள் கூடி கழித்தபின் ஊடல் கொண்டு அதில் உறுதியாக இருக்க முடியுமா?